வணக்கம், வணக்கம், வணக்கம். 3 மாதத்துக்கு யாழ் மாவட்ட அரசியலை மாற்றி அமைக்கிறோம். 6 மாதத்துக்கு தமிழீழம் தமிழ் மாவட்ட அரசியலை மாற்றி அமைக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு இலங்கை அரசியலை மாற்றி அமைக்கிறோம். 24 மணித்தியாலம் நாம் இது போட்டதுக்கு 8000த்துக்கு மேற்பட்ட மக்கள் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இவ்வளவுமே போதுமானது. 3 மாதம், 6 மாதம் தமிழ் மாவட்டம், ஒரு வருஷம் இலங்கை அரசியலை மாற்றி அமைக்கிறோம். எப்படின்னு சொன்னா அரசியல்வாதி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பம். இதை நான் வந்து இதை நான் சொல்ல முதல் இதுதான் என்ற வேலை. டிக்டாக் தமிழீழ மக்களுக்கு ஒரு ஆயுதம், மற்ற மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு சாதனம். அது பொழுதுபோக்கு சாதனம். தமிழ் மக்களுக்கு ஃபேஸ்புக்கையும் விடுங்கோ, யூடியூப்பையும் விடுங்கோ. இந்த டிக்டாக் எங்களுக்கு பாதிக்கப்பட்ட எங்களுக்கு இது ஒரு ஆயுதம். இது எனக்கு ஒரு ஆயுதம், என் இன மக்களுக்கு ஒரு ஆயுதம். யாழ் மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து தமிழ் மாவட்டம் மாற 6 மாதத்துக்கு மாற்றணும். ஒரு வருஷத்துக்கு இலங்கை அரசியலை நாங்கள் மாற்றி அமைக்கணும். இலங்கை அரசியலை மாற்றணும். இலங்கையிலேருந்து தீயா உலகத்துக்கு பரவணும். உடனே இந்தியா எல்லாரும் உணவு உட உரையில் வறுமையில தோண்டு போயிருக்கு. உலகம் எல்லாம் மாறி அனைத்து உயிரும் பசியாறி, மனிதன் மட்டுமில்லை, அனைத்து உயிரும் இந்த பூமியில பசியாறி இன்புற்று வாழ்ந்து மடிய மனிதராகிய நாம் வழி அமைப்போம். இதுக்கு நல்லவரோ கெட்டவரோ இதுக்கு இதை யாரும் எதிர்க்க இயலாது. என்ன முறையெல்லாம் போகிறோம். அனைத்து எந்த சக்தியும் இதை தீண்டாது. அனைத்து சக்தியும் ஒத்துழைக்கும், எந்த சக்தியும் தீண்டாது. கெட்ட மனிதரும் ஒத்துழைக்கணும், நல்ல மனிதரும் ஒத்துழைக்கணும். நல்ல மனிதருக்கும் குழந்தைகள் இருக்குது, கெட்ட மனிதருக்கும் குழந்தைகள் இருக்குது. இது வந்து ஜனநாயக அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு மாற்றம். அரசியல்வாதி சொத்து கணக்கை, அசையும் சொத்து அசையா சொத்து, அதை வந்து அவற்றை அரசியல் காலம் மட்டும் அந்த கதை. இந்த இப்போ நான் இருக்கிறேன், இருக்க நான் இந்த சொத்து அசையும் சொத்து அசையா சொத்தை வச்சுட்டு நான் மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், பகிரங்கப்படுத்துகிறேன். யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாம் வாங்கி இவ்வளோதான் இருக்கு, வேலை விட்டு போய்க்க இவ்வளோதான் இருக்கு. இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். இதெங்க கொண்டு வரணும்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் அவசரமாக நாங்கள் கொண்டு வரோம். 3 மாதம் 6 மாதம் தமிழ் மாவட்டம், ஒரு வருஷத்துக்கு இலங்கை மாறி உலகத்தையே மாற்றி அமைப்போம். இந்த உலகத்தால் நாங்கள் பெருசாக ஒரு தீ கொண்டு வாங்கலாம். எப்படின்னு சொன்னால் என்ன ஒரு விஷயம், இந்த 8000 பேர் பார்த்துக்கிறீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. டிக்டாக் ஆயுதம், டிக்டாக் எங்களுக்கு ஒரு ஆயுதம். இந்த டிக்டாக் ஆயுதத்தால் உங்களுக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் உணவு உட உரைகள் கல்வி மருத்துவம் பாதுகாப்பு யூரோப்பில் நாங்கள் வாரோம். எங்களுக்கு யூரோப் தெரியாத விஷயம் இல்லை. எல்லாருக்கும் யூரோப், ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா எல்லா இடத்துலையும் சொந்தம் இருக்குது. எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்களான்னு தாய்க்கும் குழந்தைக்கு. இதை யாழ்ப்பாணத்தில் ஏன் கொண்டு வரலாம், ஏன் இலங்கையில் வந்து கொண்டு வரலாது? இலங்கையிலேருந்து கொண்டு வந்த ஒரு சின்ன ஒரு அரசியல் மாற்றம். இதை நான் திரும்ப சொல்கிறேன். என்ன மாதிரின்னு சொன்னால், ஒரு பெண்கள் இதை நீங்கள் பார்க்குறீங்க, ஓகே, இதை பார்க்க நீங்கள் எப்படி போனாலும் ஒரு குழந்தை ஒன்றை பெற்று எடுக்கணும், கல்யாணம் கட்டி அல்லது மலர் ரெண்டு வேணும். குழந்தையை பெற்றா அந்த குழந்தைக்கு உத்தரவாதம் இல்லை. இதை நீங்கள் கட்டாயம் செயற்படுங்க. 8000 பேர் பார்த்துக்கிறீங்களோ, 8000 கூட சொந்தக்காரர்கள் பரப்பினாலே யாழ் மாவட்டம் மாறுது. உங்களோட பேரிலே திறவங்க, வேறு வேறு பேரில் திறவங்க, வேறு வேறு பேரில் திறந்துட்டு இதுக்கு நான் வந்து அவசியம் இல்லை. நான் வந்து இதை வந்து பற்ற வைக்கிற தீ ஒழிய வேறு இது அவசியம் இல்லை.
இதில் வந்து பலியானால் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்றேன். அண்ணன் பால்ராஜ்னா உங்களுக்கு தெரியும், தளபதி பால்ராஜ் அவர் சொல்றார், தோட்டாக்கள் நல்ல தூய தமிழை சொல்றாங்க, சொல்றேன், தோட்டாக்கள் துளைச்சால் முதல்ல என்ன துளைக்கட்டும் பாருங்க தோழர்களே என்று சொல்லிட்டு முன்னுக்கு போவாராம். சுட்டா என்ன எங்கட தமிழ் என்றா வெடிபட்டா இல்லை படட்டும் வாங்கடா போம் என்று சொல்லிக்கல எல்லா படிகளும் பின்னால ஓடி வருவாங்களாம். என்ன அவர் அதுல ஒரு இதுல ஒரு வேன்ல ஒரு ரக்குல என்று சொல்ல மாட்டாராம். என்ன அதே போல வந்து இதுல வந்து நான் வந்து பாதிக்கப்பட்டா நானே பாதிக்கப்படுறேன். அதால் எந்த வித பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ அங்கே அடிபட இங்கே ஓடி வந்து நான் அது வந்து அங்கே இருந்தால் செத்திருப்பேன். அதால் வந்து இவ்வளோ காலம் இந்த இயற்கை என்ன வாழ வச்சதே பெரிய விஷயம். இதை விட்டுட்டு பெண்கள் நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பெண்களை தேர்ந்தெடுங்க. இது ஆணை பெண்ணையும் பிரிக்கல, பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு போடணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பெண்கள் கட்சி உறுதியாக வேணும். பெண்களுக்கு ஒரு தலைமைப்பிடம் உறுதியாக வேணும். குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ, மதுக்கடை, சிகரெட், சுருட்டுகள் இருக்கணுமோ இருக்கக்கூடாதோ, என்னென்ன இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றது குடும்பத்தை பார்க்குற பெண்கள், பிள்ளைகளை பார்க்குற பெண்கள்னு சொன்னால் பெண்கள் தான் அரசியல் பெண்களுக்குரியது. பெண்கள் பெண்களை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்து பலமா பெண்கள் கட்சி இருக்க ஆண்களும் வரைக்கல அது வந்து ஸ்ட்ராங் அசைக்க இல்லாத கட்சியாக வரணும். இது வந்து உலகத்துக்கு விதைக்கிற விதை. உலகம் எல்லாம் அமைதி, சாந்தம், சந்தோஷம், சமாதானம் எல்லாம் மகிழ்ச்சி எல்லாம் வரப்போகுது. எனக்கு இந்த 8000 பேர் நீங்க வித்தின் 20 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸில் பார்த்துருக்கிறீங்கன்னு சொல்லவே, அதுவும் குறிப்பாக யாழ் மாவட்டத்துக்கு சொல்ல நீங்கள் பார்த்துருக்கிறீங்கன்னு சொல்லவே பத்தி ரெண்டாயிரம் வேற வேற பேர்களை திறந்து பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு போடணும். டிக்டாக் ஆயுதம் இல்லை, ஹெடிங்லேயே வரும் டிக்டாக் ஆயுதம். இதே டிக்டாக் வந்து யோசிச்சு பாருங்க. இப்போ பலஸ்தீனா மக்கள் வந்து இருக்கணும், அங்கே பிரச்சனை நடக்குது. பலஸ்தீன மக்களுக்கு டிக்டாக் ஒரு பொழுதுபோக்கு சாதனமா? குழந்தைகள் எல்லாம் 30,000 குழந்தைகள் மட்டுமே செத்துருக்கான், பொழுதுபோக்கு சாதனமா? இப்போ இந்த பிள்ளை எல்லாம் சாக எனக்கு டிக்டாக் பொழுதுபோக்கு சாதனமா? இந்த உறவுகள் எல்லாம் எல்லாம் சொத்து இதாண்டு எல்லாம் மடிஞ்சு போயிட்டு துன்பத்தில் இப்போ துவண்டு கொண்டிருக்கு. வெளிநாட்டுக்கு வந்தவன் தண்டை வழி தெரியாமல் மேய்ப்பன் இல்லாமல் ஆடுகள் அங்கங்கன்று திரிகிற போல அவன் அவன் அங்கங்கன்னு எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒருங்கிணைக்க தலைமைப்பிடம் இல்லை. இது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு சாதனமா? எனக்கு இது ஆயுதம், தமிழ் மக்களுக்கு ஆயுதம். இனம் ஆதி மொழி என்றது ஆதி மொழிக்கு ஒரு நாடு இல்லை. ஆதி மொழி இப்போ வந்து தமிழை வந்து இந்தியாவில் தமிழ் இல்லை ரெண்ட போல வேறு மொழியில திணிக்கப்பட்டு மற்ற தமிழ் கதைக்க வைக்கப்படுறாங்க. தமிழே இல்லை. இலங்கையில் வந்து இப்போ தலைவர் தேசிய தலைவர் இருக்க மட்டும் இருந்தது. அதுக்கு பிறகு சிங்களம் வந்து திணிக்கப்பட்டு இன்னும் சிங்களம் கதைக்கத்தான் வேலை. இப்போ நான் சிங்கள மக்கள் அந்த பிரச்சனையில முறையில் அது பயத்திலே கதைக்கல. உலகம் எல்லாம் அனைத்தூரும் பசிகாரையும் விட்டு வாழ்ந்து மடியணும். யாழ்ப்பாணம் வந்து 3 மாதத்துக்கு யாழ் மாவட்டத்தை மாற்றி அமைக்கல. மாற்றி அமைக்கிறேன்னு சொன்னால் பிரச்சி 3 மாதத்துக்கு பெண்கள் எல்லாம் டிக்டாக்ல இருக்கிற அரசியலாக வெளியேறு, சொத்து கணக்கெல்லாம் உட்பட பெண்கள் பெண்கள் இந்த கட்சி இருக்கணும் 3 மாதத்துக்குள்ள. பேருந்து 6 மாதத்துக்குள்ள தமிழ் மாவட்டம் எல்லாம், யாழ்ப்பாணம் மாற தமிழ் மாவட்டம் எல்லாம் 6 மாதத்துக்கு மாறுது. 6 மாதத்துக்கு மாறின உடனே சிங்கள மக்கள் இதை நல்ல மண்டு பின்பற்றின உடனே என்ன நல்லம் தானே, உணவு, உடவு, உறைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு எல்லாருக்கும் நல்லம். இப்படி சொத்து கணக்கு ஒப்படைக்கிற நல்லம் ஒப்படைக்காட்டிக்கு வியாபாரிகள் வந்து என்ன ஆக்ஷன் எடுத்துட்டு போவினம். ஏன்னு சொன்னால் போன அப்புறம் காசு இருக்கத்தானே போகுது. இப்போ அடுத்த கவர்மெண்ட் வந்தால் பறிச்சிருமென்று சொன்னால் அப்போ வியாபாரி காசு காசப்படுற வர மாட்டான், மக்களுக்கு யார் பணி செய்கிறது வரும். அப்போ இலங்கை ஒரு வருஷத்துக்கு மாறினோடனே பக்கத்தில் இது நல்ல ஒரு ஆட்சி முறைன்னு சொல்லி மக்கள் ஆட்சி, ஜனநாயக ஆட்சியில் நல்ல ஜனநாயகம். என்ன ஜனநாயகம்னு சொன்னால் நீங்களே இதை தயாரிங்க, சொத்து கணக்கு அரசின் ஒப்படைத்து விட்டு அந்த பணிக்காலம் மட்டும் மக்களுக்கு சேவை செய்ய வேணும், பகிரங்கப்படுத்தணும், பிளவு விட்டால் அரசு எடுத்துருமன்று உலகமெல்லாம் பரவட்டும். பரவினோடனே அமைதி, சாந்தம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உலகத்தில் வரும். வரும் தானே. தீவிர நல்லாட்சி வந்த உடனே என்ன நடக்கும்? இப்போ இந்த மக்களாயே இப்போ இந்த எல்லா இடமும் அங்கங்கே வந்து ஒருவரும் வந்து இடம் பெயராமல் அங்கங்கே அவரவருக்கு அங்கங்கே மக்கள் இருக்க என்ன நினைப்பினோம், இந்த பூமி வந்து தங்களுக்கு சொந்தமானது, அடுத்த தங்களோட சந்ததிக்கு கொடுக்கணுமென்ற சந்தோஷம் கொண்டு வரும். சந்தோஷம் கொண்டு வந்த உடனே மனமனன்னு என்ன செய்யணும், மெல்ல மெல்லமாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற அணுக்கழிவுகள், ஆபத்தான உயிரினத்துக்கு ஆபத்தான அறிவியல், இந்த கண்டுபிடித்த வைரஸுகள், அதுகள் எல்லாம் இந்த கோவிட்-19 நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், அது சைனாவில் பரவினா எல்லா இடமும் பரவும். அப்படி வைரஸ்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் பூமிக்கு அங்கால ஒரு 10 மைல் அங்கால மேலே போனோன்னா அங்கால ஒரு 10-15 மைல் அங்கால எலான் மஸ்கன் அந்த பணக்காரன், உலகத்தில் பெரிய பணக்காரன் எலான் மஸ்க், அவன் நிறைய ராக்கெட்டுகள் வச்சுக்கிறான். இது பூமியை தாண்டி போகிற எல்லாம் அப்படி இப்படி வச்சுக்கிறான். இதுக்காக தான் வச்சுக்கிறானோ தெரியாது, எல்லாம் இயற்கை சித்தம். எல்லாத்தையும் அவன் அந்த வழியில கொண்டு வீசின உடனே, எல்லாத்தையும் வீசின உடனே பூமி வந்து என்ன செய்யும், பூமியில் இருக்கிறது எல்லாம் வந்து பூஞ்சோலியாக மாறுது. காலநிலை அங்கங்கே வேலைன்னா காரோட்டம் இருக்காது, வணிகத்துக்கு மட்டும்தான் இந்த கப்பல்கள் இதுகள் ரயில்கள் ஓடும். அங்கங்கே வேலைன்னா மனுஷனுக்கு நிம்மதி தானே வேணும். நித்திரையில போகுது, வேலையில போகுது, அங்கே நிம்மதி தானே வேணும். அப்போ காலநிலை வாகன ஓட்டம் ஓடி டிராஃபிக் வழியை வந்து மனிதன் வந்து தன் வாழ்க்கை அப்படியே போய் ஒரு விதமாக போய் கொண்டு இருக்குது. அப்போ ஒரு பூமி வந்து பூஞ்சோலியாக மாறுது. உணவு, உணவு, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, உலகம் எல்லாம் கிடைக்குது. இது இயற்கை அழகு. இதுக்குள்ள நான் என்று சொல்லி ஒன்றுமே இல்லை. ஒரு பில்லியன் பில்லியன் எல்லாம் அணு துகளானது ஆனதுதான் ஒவ்வொரு உருவங்களும். இதுக்குள்ள எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியோ, அது ஏலியனாயும் இருக்கலாம், ஆராயும் இருக்கலாம், என்ன வாயும் இருக்கலாம், அது எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு என்ன வேணும்? உணவு, உணவு, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு. அப்படியே நீங்கள் ஒரு வேலைக்கு போனால் முதலாளி உங்களுக்கு சாப்பாடுகள் அதுகள் இதுகள் தந்தால் அது அடிப்படை முக்கியம் தானே. அது ஒன்றும் இல்லாமல் வச்சு இதண்டா உடம்புல வேலை செய்து கொள்ள இயலாது. அதே போல் அந்த சக்தி வந்து ஏவுது. நான் இதை சொல்கிறேன், இதை நீங்கள் 24 மணி நேரத்தில் 8000 பேர் பார்த்துக்கிற வரைய யாழ்ப்பாணத்தை 3 மாதத்துக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும், இருக்கிற அமைச்சரை வெளியேற சொல்லி மாற்றணும். மாற்றலையா அந்த சேம் டைம்லேயே தமிழ் மாவட்டங்கள் எல்லாம் தீயா பரவிடும். ஒரு வருஷமே சில தேவைப்படாது. சில ஒரு வருஷத்துக்கு உலகமே மாற சான்ஸ் இருக்குது. இந்தியா சவுத் ஏசியா மாறும்.
இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாள் இதெல்லாம் வந்து இந்தியாவில் பரவினா ஹிந்தி. ஹிந்தி வந்து இந்த இவ்வளோ நாடும் கதைக்கும் சவுத் ஏசியாவில். அங்கால வந்து ஆப்பிரிக்கா, உலகமே மாறி உலகமே பூஞ்சோலையாக மாறும். நன்றி, வாழ்க வளமுடன். டிக்டாக் தமிழருக்கு, ஈழத்தமிழருக்கு டிக்டாக் ஒரு ஆயுதம், பொழுதுபோக்கு சாதனம். அது மற்ற மக்களுக்கு டிக்டாக் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆயுதம். தமிழ்.